இனி சர்க்கரை நோயை கண்டு கவலை வேண்டாம். இந்திய அரசாங்கத்தின் C C R A S Central Council for Research in Ayurvedic Science மருத்துவ குழுவால் தயாரிக்கப்பட்ட சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ayush eighty two ஒரு மாத்திரையின் விலை ஐந்து ரூபாய் மட்டுமே.
என்ன என்ன சிந்தனைகள், எதற்கு இன்னும் யோசனைகள், கோடி இல்ல லட்சம் இல்ல அஞ்சு ரூபா, நம்மை புது மனிதனாக்கி தரும் அஞ்சு ரூபா. <laughs> என்ன காஸ்ட்லி லுக்ல இருந்துகிட்டு அஞ்சு ரூபா விஷயத்தை பேசுறேன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு நம்ம நீங்க அஞ்சு ரூபா விஷயத்தை தான் பேச போறோம். இந்த அகண்ட பிரபஞ்சத்துல மூணு புறம் நீர் கடலால் சூழ்ந்திருக்கு, ஒரு புறம் நிலம், நிலப்பரப்பு முழுக்க என்ன சூழ்ந்திருக்கு? சக்கரை நோய் சூழ்ந்திருக்கு, டயாபிட்டிஸ். இது வைரஸ் மாதிரி பரவிட்டே இருக்கு. இது புது செய்தி இல்லை, பொது செய்தி. இந்த செய்தி தினசரி நம்மளுக்கு பயமாகவும் இருக்கு. நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால சக்கரை நோய்னா யாருக்கும் என்னன்னே தெரியாது. ஆனா முப்பது வருஷத்துக்கு முன்னால ஊருக்கு ஒருத்தருக்கு வந்துச்சு, இருபது வருஷத்துக்கு முன்னால தெருவுக்கு ஒருத்தர் வந்துச்சு, ஊருக்கு வந்தது தெருவுக்கு வந்தது, இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு. இதுல என்ன கொடுமை, அதுக்கு இது வரைக்கும் மருந்தே இல்லை, ப்ராப்பரா யாரும் கண்டுபிடிக்க முடியல. இது வேதனையான செய்தி தானே. கட்டுப்படுத்த முடியாத நோயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அஞ்சு ரூபாய் ayush eighty two.
இனி சர்க்கரை நோயை கண்டு கவலை வேண்டாம். இந்திய அரசாங்கத்தின் C C R A S Central Council for Research in Ayurvedic Science மருத்துவ குழுவால் தயாரிக்கப்பட்ட சர்க்கரை நோய் படுத்தும் மாத்திரை ayush eighty two ஒரு மாத்திரையின் விலை ஐந்து ரூபாய் மட்டுமே. No side effect. உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சர்க்கரை நோயுடைய சைடு எஃபெக்ட் முதல்ல என்ன பண்ணுது? கண் குறைபாடு, கண் பார்வை மங்கும், படுத்தா தூக்கம் வராது, பரண்டு பரண்டு படுக்கும், கைகால் வீக்கம், உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டும், யூரின் அடிக்கடி வருவது போல தோன்றும், பாத்திரம் போனால் வராது, கிட்னி பிரச்சனை, ஒரு மென்டல் என்ன சொல்றது ஸ்ட்ரெஸ்லெஸ், மன அமைதி போகும், இன்னது இனியதுன்னு இனம் பிரித்து சொல்ல முடியாது. அதனால தான் இது எல்லாத்துக்கும் மூல நோய். இந்த உலகத்துல ஆதி அந்தம் இல்லாத சிவன் சொல்லும்ல, அதனால இந்த நோய்க்கு பேரே சிவ நோய். இது எப்படி வந்தது, எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது. பல வருடங்களுக்கு முன்பால இது ஒரு பணக்கார நோய், அவர்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து பரவலா இருந்தது. தீய பழக்கங்கள் இருந்தால் மட்டும்தான் வரும், உடம்பு உழைக்காமல் இருந்தால் மட்டும்தான் வரும், இப்படியெல்லாம். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஏழை பணக்காரன் பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் இந்த நோய் வரும். பணக்காரர்கள் விதவிதமான ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. ஆனா இதுல பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டீங்கன்னா ஏழை கூலி தொழிலாளர்கள் தான். பயங்கரமான காசா இருக்குமோ, இந்த நோயிலிருந்து நம்மளை எப்படி மீட்டு வெளியே கொண்டு வருவது, அவர்களுக்கு இந்த விழிப்புணர்ச்சி இல்லாம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அவர்கள் மறுத்து இருக்காங்க. பயப்படாதீங்க, இந்த உலகத்துல தீர்க்க முடியாத ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. வாழ்க்கை என்றால் நடுக்கமா, சர்க்கரை நோய் வந்துருச்சே போகவே போகாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. குழப்பமே வேண்டாம், உங்களுக்கு அற்புதமான ஒரு தீர்வு. மத்திய அரசாங்கத்தினுடைய சிசிஆர்ஏஎஸ் அமைப்பின் இருபத்தி ஐந்து வருட கால கடின உழைப்பினுடைய விளைச்சல் Ayush eighty two only five rupees. சர்க்கரை நோய் வந்திருந்தா கட்டுப்படுத்து. இதை நான் ஒரு நடிகனா சொல்றேன், உங்கள் வீட்டில் ஒருவனாக சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயமெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். கீழ்காணும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தேடி இந்த மருந்து உங்களை வந்து சேரும்.
ஆயுஷ் எயிட்டி டூ மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டு நூறு சதவீதம் ஆயுர்வேதிக் முறையில் C C R A S, N R D C, G M P தரச்சான்றிதழ் பெற்றது. வெறும் ஐந்து ரூபாயில் உங்கள் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய.
இதுவரைக்கும் சர்க்கரை நோயை பற்றி நான் கேள்விப்பட்டதை, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்கள்கிட்ட பேசிட்டேன். இப்போ Siddha Ayurvedic food and nutrition specialist, இதுக்கு தனியாக படித்தவங்க டாக்டர் அபிநயா வரப்போகிறாங்க. அவங்கள்ட்ட என் மனதில் எழக்கூடிய கேள்வியும் உங்கள் மனதில் எழக்கூடிய கேள்விகளுக்கும் கேட்டு விளக்கம் தெரிஞ்சுக்கோ. வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பொதுவான வியாதியை பற்றி பேச போகிறோம். சுகர் வியாதினா என்ன?
வணக்கம் சார். சொன்ன மாதிரி டயபெட்டிஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரத்தத்துல உள்ள சர்க்கரையோட அளவு வந்து அதிகப்படியா இருக்கும். அதாவது நார்மல் ரேஞ்சை தாண்டி எப்பயுமே வந்து அதிகமா இருக்கிறது தான் வந்து நம்ம டயபெட்டிஸ், சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது நம்ம உடல்ல வந்து கணையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கன் இருக்கு. ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட இன்சுலின் லெவலை வந்து செக்ரேட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி அது நார்மலாவே வந்து நம்மளுக்கு செக்ரேட் ஆகும். ஸோ இதை தாண்டி அதோட அளவு கம்மியா சுரக்குது, இல்ல சுரக்கவே மாட்டிக்குது அப்படிங்கும் போதுதான் நம்மளுக்கு டயபெட்டிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனே வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இன்சுலின் சுரந்துதான் நம்மளோட சர்க்கரையோட அளவை வந்து கம்மிப்படுத்தும். இன்சுலின் சுரக்கவே இல்லை அப்படின்னா நம்மளோட சர்க்கரை அளவு எப்பயுமே வந்து இன்க்ரீஸ் ஆகல, அதிகமா இருந்துட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
இப்போ இது வரைக்கும் சர்க்கரை நோயை முற்றிலும் குணப்படுத்துவதற்கான மருந்து எங்கேயுமே கண்டுபிடிக்கக்கூடிய முடியலை அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மருத்துவ உலகத்துல இந்த சர்க்கரை வியாதிக்கு, இந்த டயாபிட்டிஸை கிளியர் பண்றதுக்கு நெக்ஸ்ட் டெவலப்மெண்ட் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா இருக்கு சார். சிசிஆர்ஏஎஸ், அதாவது Central Council Research in Ayurveda சயின்சஸ்ல twenty five இயர்ஸா நிறைய டாக்டர்ஸ்னால ரிசர்ச் பண்ணி இந்த ஆயுஷ் எயிட்டி டூ டேப்லெட் வந்து கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம ஆயுஷ் எயிட்டி டூக்கு என்ஆர்டிசி, அதாவது நேஷனல் ரிசர்ச் டெவலப்மெண்ட் கார்பரேஷன், இந்த சர்டிபிகேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லா சர்டிபிகேட்டும் பெற்றது என்ஆர்டிசி, அதே போல சிசிஆர்ஏஎஸ் இதோட சர்டிபிகேட் எல்லாமே பெற்று நம்ம சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடியதா நம்ம ஆயுஷ் எயிட்டி டூ டேப்லெட்.
இனி சர்க்கரை நோயை கண்டு கவலை வேண்டாம். இந்திய அரசாங்கத்தின் C C R A S Central Council for Research in Ayurvedic Science மருத்துவ குழுவால் தயாரிக்கப்பட்ட சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் மாத்திரை ஆயுஷ் எயிட்டி டூ. ஒரு மாத்திரையின் விலை ஐந்து ரூபாய் மட்டுமே. No side effect. உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இப்போ நீங்கள் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கீன்றதை காலர்ஸ் பார்த்துட்டாங்களே, அவங்களுடைய கேள்வியை உங்கள்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க. பதில் உங்கள்கிட்ட நிறைய கொட்டி கிடக்கு. ஆ
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம் என்னோட வயசு ஐம்பத்தாறு.
ஓகே
கிட்டத்தட்ட இந்த சுகருக்காக ஒரு ரெண்டு வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஓகே
இப்போ ரீசெண்டாக எடுத்து பார்த்துட்டு வந்துட்டு முந்நூற்றம்பதுன்னு எடுக்குது.
ஓகே.
இன்னொரு பிரச்சனை என்னென்ன மேடம், இந்த புண்ணு ஒன்று வந்துச்சு, அது ரொம்ப நாளாக ஆறவே இல்லை டாக்டர். என்னென்னமோ மருந்தெல்லாம் போட்டு பார்த்துட்டேன், எதுவும் சரியாகலை. இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு வழி ஏதாவது சொல்லுங்களேன் டாக்டர்.
இப்ப நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லும் போது கால்ல இடிச்சுப்பாங்க, பைக்லயோ இல்ல விழுந்துருவாங்க, கீழே கல்லோ ஏதோ குத்தி இருக்கும். ஸோ அந்த புண்ணு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு பெருசாயிட்டே இருக்கும், சரியே ஆகாது. ஸோ இதை தான் வந்து டயபெட்டிக் வூண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆஹ் என்னன்னா அவங்களோட பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரையோட அளவு பார்த்தோம்னா அதிகமாவே இருக்கும். இப்போ காலர் சொன்ன மாதிரி முன்னூத்தம்பது நானூறு இந்த மாதிரியே இருக்கும். ஸோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க மாட்டாங்க, வெறும் புண்ணுக்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து அதிகமாவே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா புண்ணு ஆறாது. மருந்துகள் எடுத்து நம்மளுக்கு பிளட் குளுக்கோஸ் லெவலை வந்து கம்மி பண்ணும் போதுதான் ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்மளுக்கு புண்ணும் வந்து சரியாக ஆரம்பிக்கும். ஆயுஷ் எயிட்டி டூ டேப்லெட் எடுத்துக்கும் போது நம்மளோட சர்க்கரை அளவு படிப்படியா வந்து நார்மல் ரேஞ்சுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட சர்க்கரை அளவு கம்மியாகும் போது நம்மளோட புண்ணும் வந்து சரியாயிட்டே வர ஆரம்பிச்சிடும்.
ஆ ஓகே டாக்டர், புரிஞ்சுது. நான் இப்போ சுகருக்காக வேறு வேறு மெடிசன்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். அது கூடவே நம்ம ஆயுஷ் டேப்லெட் எடுக்கலாமா, இல்லை வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது வாய்ப்பு இருக்கா டாக்டர்?
கண்டிப்பா எடுக்கலாம் சார். எடுக்கும் போது நம்மளோட சுகர் லெவல் வந்து ஆட்டோமேட்டிக்கா கம்மியாக ஆரம்பிச்சிடும். இந்த டேப்லெட்ல எந்த வித சைடு எஃபெக்டும் கிடையாது. இதெல்லாமே வந்து நம்மளுக்கு மூலிகை மூலமா தான் தயாரிக்கப்பட்டது. ஸோ அதனால எந்த வித சைடு எஃபெக்டும் வராது.
Thank you doctor.
என் பேர் செந்தில் வேலன். நான் ஒரு பிஸ்னஸ் மேன். என் பிஸ்னஸ் விஷயமா நான் தமிழ்நாடு முழுக்க ஃப்ளைட்டு, காருன்னு ட்ராவல்லையே பிஸியாக இருப்பேன். இப்படி ஒரு நாள் ட்ராவல் பண்ணும்பொழுது திடீர்னு எனக்கு மயக்கம் வந்துருச்சு. சரி, என்னடா மயக்கம், சரி நம்ம தான் சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லையே, அதனால அந்த மயக்கமோன்னு ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். அப்போ தான் நேராக ஹாஸ்பிட்டல் போய் என்னோட பாடி செக்கப் பண்ணேன். அப்போ டாக்டர் சொன்னார், உங்களுக்கு சுகர் வந்திருக்குன்னார். அதுக்கான மெடிசன் நாங்கள் தர்றோம், அதை நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொன்னார். அவங்க கொடுத்த மெடிசனை நான் தவறாமல் சாப்பிட்டுட்டு வந்தேன். சுகர் லெவல் கூடிச்சே தவிர குறையவே இல்லை. சரி, குறையல என்ன பண்ணான்னு நானும் டாக்டரை மாற்றி பார்த்தேன், ஹாஸ்பிட்டலில் மாற்றி பார்த்தேன். ஆனால் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. நாளுக்கு நாள் என் உடம்பு ரொம்ப மோசமாயிடுச்சு. இந்த சுச்சுவேஷன் தான் என்னோட பிஸ்னஸ் ஃபீல்டில் உள்ள ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஆயுஷ் எயிட்டி டூ ஆத்வேத்ங்கிற டேப்லெட்டை எனக்கு ரெஃபர் பண்ணார். நானும் நம்ம உடம்புக்கு தான் எல்லா மாத்திரையும் கேட்க மாட்டேங்குதே, இது என்ன பெருசாக செஞ்சிட போகுதுன்னு சொல்லி ஒரு அரை மனசோட ஆர்டர் பண்ணி வாங்கினேன். வாங்கி பார்த்துட்டு தெரியுது, இதில் அது மத்திய அரசாங்கத்தோட ஆயுஷ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கு. ஒரு மத்திய அரசாங்கமே ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குதுன்னா அந்த ப்ராடக்ட் எவ்வளோ பாதுகாப்பானது இருக்குன்னு தெரியுமா? அந்த பாதுகாப்பு மேலே எனக்கு பயங்கர நம்பிக்கை வந்துச்சு. நானும் மிஸ் பண்ணாமல் மூணு வேளையும் இந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் என் பாடியில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சது. முந்நூறுக்கு மேலே இருந்த என்னோட சுகர் லெவல் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சது. முன்ன மாதிரி எனக்கு ஸ்வெட்டிங் அதிகமாக வர்றதில்லை, யூரின் அடிக்கடி வர்றதில்லை, ரொம்ப ஃப்ரீயாக நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லாஸ்ட் வீக் என் உடம்பு போய் செக் பண்ணேன். என்ன ஆச்சரியம், ஏற்கனவே முந்நூறு இருந்துச்சு சொன்னேன் இல்லையா, அந்த சுகர் அப்படியே குறைஞ்சி நார்மலாக நூற்றி ஐம்பது இருக்கு. வாழ்க்கையில் ஒரு மறுஜன்மம் எடுத்திருக்கேன் நான். இந்த சின்ன ஆயுஷ் எயிட்டி டூ டேப்லெட்ஸ் தான் நான் வாழ்கிற மிகப்பெரிய வாழ்க்கைக்கு காரணம். Thank you Ayush eighty two Adved tablet.